ശശിട്ടോ ഇതാ വരി ചായ എടുത്തു വെച്ച് ചേച്ചി വരി ഇത്ര സ്ഥലം തീർത്തിട്ടേ ചായ കുടിക്കുള്ളു ഇങ്ങനെ വെള്ളം ചായ ഒന്നും കുടിക്കാതെ ഇത്ര കഷ്ടപ്പെടുന്നത് എന്തിനാ നിങ്ങളുടെ ഭാര്യയായും മക്കളെയും പോറ്റാനല്ലേ അത് പോയി പള്ളി പറഞ്ഞു അത് ശെരി നിങ്ങൾക്ക് കല്യാണം കഴിച്ചു കൊടുത്തിട്ട് അവർ അച്ഛനമ്മ നോക്കണല്ലേ ഇങ്ങനത്തെ മറുമോണ കിട്ടിയത് അവരാണ് നോക്കണ്ടെല്ലേ சாயா குடிக்கல சாராய ஆனங்களும் குடிக்கல இப்ப குடுத்தத்திலே உள்ளு ஜீவிதம் இந்த ஜீவன இந்த குடுத்தத்துலதான் இருக்கு குடியில குடிங்க குடிங்க எத்தனை விரையல் கை அல்ல கையுண்டா விரையல் எப்பெல்லாம் நிக்கன பாருக்கு போயால இவரை நிக்கோளுக்குள்ள ஒரு நல்ல குடி ஹாய் உறவுகளே சசியட்டி குடிப்பார் குடிப்பார்னு இவ்வளோ நேரம் சொன்னார்ல என்னடா குடிகாரனாவே காமிச்சிருக்கேன் அக்கா அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லை சத்தியமாக அவர் குடிக்க மாட்டாருங்க நான் பார்க்க குடிச்சது கிடையாது அதுக்கப்புறம் நான் பார்க்காம குடிச்சாரா என்னன்னு எனக்கு தெரியாது ஆனால் அவர்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க இப்படி கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பார் அவர் கையில் இருக்கிற காசை யாராவது போய் கஷ்டம்னு கேட்டால் கொடுப்பாரு தானமாக கொடுக்க மாட்டார் கை மாத்துக்கும் கொடுப்பாரு அந்த கை மாத்துக்கு கொஞ்சம் லேட்டாச்சுன்னா கொடுங்க கொடுங்கன்னு அவங்கள்ட்ட போய் கேட்பார் அது நல்ல பழக்கம் தான் நம்ம சம்பாரித்த காசை அனாவசிய செலவு பண்ணாமல் ஒருத்தவங்களுக்கு உதவிட்டு அந்த காசை அவங்களுக்கு விடாம நம்ம ஒரு ஒரு அதே நல்ல குணமும் கூட இருக்கு தெரிஞ்சுக்கங்க சசியட்டா வந்து இல்லங்கில பாவம் വിടാ കേ ഒരു നല്ല ഗുണമും കൂടെ അവർക്കിടെ സസ്യാ നിങ്ങൾക്കില്ലെങ്കിൽ പാവം കാണൂർ കുടിക്കില്ല സത്യ പിന്നെ എനിക്ക് കമ്പനി കിട്ടിയാൽ ഫ്രണ്ട്സ് ഒക്കെ ആയിട്ട് പോയാ അവർക്ക് ഇല്ലാതെ ഞാൻ ഫുള്ള് ഞാൻ കുടിക്കും എന്റെ പൈസ കൊടുത്ത് ഞാൻ കുടിക്കൂല என்ன சொன்னு தெரிஞ்சா அவர் காசு கொடுத்து குடிக்க மாட்டாராம் அதே சமயம் அவங்க ஃப்ரெண்டுகள்லாம் யாராவது கம்பெனிக்கு கூப்பிட்டாங்கன்னா கூப்பிட்டவங்களுக்கு இல்லாத அளவுக்கு குடிச்சிட்டு வந்துருவாராம் ஆக மொத்தம் அதுல இருந்து என்ன தெரியுது அவரு குடிவாருன்னு கிடையாது அப்படி தெரியுது சரி சசியட்டா பாய் சொல்லுங்க பாய்